மைக்கு தெரியுது.
நீங்க கொஞ்சம் பின்னாடி வாங்க, மைக் அப்புறமா போட்டுக்கலாம்.
கருப்பையா.
ஆ.
கை.
ஆ ஆ பண்ணிடலாம்.
Ready sir, ready sir.
அப்படியே இருங்க
அப்படியே இருங்க சார்.
சார், அப்படியே இருங்க.
கொஞ்சம் இங்க என்ன பாருங்க ப்ளீஸ், ஒன் செகண்ட்.
அப்படியே இருங்க சார்.
ஓகே.
சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சார் சார் அப்படியே.
ஆ okay sir, okay sir.
இப்ப எல்லாரும் ஓகே சார்.
சார், ஆசிரியர் ஆசிரியர்கள்.
இப்ப நீங்க நாலு பேர் முதல்ல வர்றது. ஒரு ஒரு ஒரு
நாலு பேர் கையில அப்படி வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க.
அதை
கொஞ்சம் என்ன மட்டும் ஒரு ஒரு தடவை பார்த்து
கையெல்லாம் கொஞ்சமா மறைச்சிக்கிங்க. நீங்க சார் அழைக்க
அப்படியே இருங்க சார்.
அழைக்க அவங்க
அப்படியே இருங்க சார்.
ஆ
எடுத்த போட்டோ நான் எடுத்த போட்டோ.
எஸ்.
ஆ ரெடி.
Ready ready sir.
Photos class எடுக்கலாம்.
போலாண்ணா.
ஆ, எடுத்துக்கோ சார்.
சரியா போலாம் சார்.
போகலாம்.
சார் போலாம் சார்.
மருத்துவ உலகில் பல்வேறு சாதனைகளை புரிகிற கலைமாமணி மருத்துவர் எஸ் அமுதகுமார் அவர்கள் எழுதிய நல்ல உணவு நலமான வாழ்வு என்ற நூலை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் எனது இல்லத்தில் வெளியிட்டு முதல் நூலை முதல் பிரதிநிதியை பட்டு ஜவுளி உலகின் தந்தை என்று தமிழகத்தில் போற்றப்படுகிற நம்முடைய பத்மஸ்ரீ பட்ட பத்மபூஷன் பட்டம் பெற்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் முதல் நூலை பெற்றிருக்கிறார்கள். கலைமாமணி மருத்துவர் அமுதகுமார் அவர்கள் பல்வேறு நூல்களை மருத்துவ உலகில் எழுதி மருத்துவத்தினுடைய ரகசியங்கள் அனைவரும் தெரியும் வண்ணம் எழுதுகிற நல்ல ஒரு பண்பாளர்.
நோய் என்னவென்றே சொல்லாமலேயே வைத்தியம் பார்க்கிற இந்த காலகட்டத்தில் நோயினுடைய துவக்கம் என்ன, வளர்ச்சி என்ன, இருக்கும் நிலை என்ன, முடிவு என்ன என்பதை தன்னிடம் மருத்துவம் பார்க்கிற எல்லோரிடத்திலும் ஒளிவு மறையின்றி சொல்லி மருத்துவம் பார்ப்பது அவருடைய சிறப்பு குணம். அதனால்தான் அரசியல் உலகின் பிரபலங்கள், திரையுலகத்தின் பிரபலங்கள், தொழிலதிபர் என்று சொல்லுகிற பிரபலங்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு குடும்ப மருத்துவராக இன்றைக்கும் நம்பிக்கையோடு பணியாற்றக்கூடிய ஒரு நல்லவர், நல்ல மனிதாபிமானம் குணம் கொண்டவர் மருத்துவர் மரியாதைக்குரிய அமுதகுமார் அவர்கள். கலைமாமணி என்ற சிறப்புக்குரிய தகுதி அவருக்கு இருக்கிற காரணத்தால் இன்னும் பல சாதனைகளை மருத்துவ உலகில் படைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவர் மருத்துவக் கல்லூரி மாணவராக சேர்ந்த காலம் தொடங்கி இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுமார் ஐம்பது ஆண்டு காலம் பல்வேறு மருத்துவ நூல்களை எழுதி தமிழ் உலகத்திற்கும் மருத்துவ உலகத்திற்கும் பல்வேறு பரிசுகளை வழங்கியிருக்கிறார்கள். அவர் எழுதி வெளியிட்ட நூல்களை வெளியிட்டவர்களுடைய பட்டியலை சொன்னாலே வியக்கும் வண்ணம் இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி விஞ்ஞானி மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்கள், முன்னாள் ஆளுநர் மதிப்புமிகு பர்னாலா அவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பேராசிரியர் அன்பழகனார் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் கனிமொழி அக்கா அவர்கள், அதேபோல் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள், பத்மபூஷன் கமலஹாசன் அவர்கள், திருமதி அம்மையார் நம்முடைய முதலமைச்சருடைய துணைவியார் நம்முடைய அம்மையார் துர்கா அம்மா அவர்கள், இப்படி நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி போன்றவர்களெல்லாம் இவர்கள் எழுதிய நூலை வெளியிட்டு பெருமைப்படுத்தினார்கள் என்று சொன்னால் இவருடைய மருத்துவ நூலினுடைய அருமையை, அதனுடைய வலிமையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில்தான் தமிழ் திசை பதிப்பகத்தில் தொடர்ந்து எழுதி வந்த மருத்துவ குறிப்புகள், மருத்துவ கட்டுரைகள், மருத்துவ செய்திகள் உள்ளடங்கிய தொகுப்பு தொகுப்புகளை நல்ல உணவு நலமான வாழ்வு என்ற நூலில் இன்றைக்கு நாம் வெளியிட்டிருக்கிறோம். எழுபத்தைந்தில் அவர் எழுதிய மருத்துவ துணுக்குகள், மருத்துவ குறிப்புகள், மருத்துவ கட்டுரைகள் இன்றைக்கும் மருத்துவ உலகத்திற்கும் தமிழ் உலகத்திற்கும் நன்மை பயப்பனவாக இருக்கிறது. நோயினுடைய தன்மையை தெளிவுபடுத்தி ஒரு நூலை எழுதுவது என்பது அரிதான காரியம். ஏனென்றால் நோயினுடைய வெளிப்படைத்தன்மை தெரிந்துவிட்டால், நோயை பற்றிய அச்சம் மக்களுக்கு இல்லாமல் போய்விட்டால் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியாது என்று மருத்துவத்தை வியாபாரமாக்கி அதன் மூலம் சம்பாதிக்கலாம் என்று எண்ணுகிற இந்த கட்டத்தில் நோய் வருவதற்கு முன்பு தடுப்பது என்ன என்பதை பற்றி நூல்களை வெளியிட்டு மருத்துவ உலகத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் எழுதக்கூடிய பண்பாளர் தான் கலைமாமணி மருத்துவர் அமுதகுமார் அவர்கள். எனவே மீண்டும் சொல்வது, மருத்துவத்தில் தலை சிறந்தவர். தலை சிறந்த மருத்துவர்களெல்லாம் நூல்களாக எழுதி தருவது இல்லை. எழுத வேண்டும் என்ற எண்ணத்தை எழுபத்தைந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகள் அந்த அற்புதமான பணியை செய்வதனுடைய விளைவாக தான் தமிழகத்தினுடைய அனைத்து பிரபலங்களும் கலைமாமணி அமுதகுமார் என்று சொன்னால் அன்போடு அழைத்து பேசுகிற பண்பான பழக்கத்தை பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நூலை பெற்றிருக்கிற நம்முடைய பத்மபூஷன் விருது பெற்ற பட்டு ஜவுளி உலகத்தின் தந்தை, பல ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வாழ்விக்கின்ற அற்புத மனிதர், அன்பு தலைவர் கலைஞருடைய உள்ளத்திலும், நம்முடைய ஆருயிர் தலைவர், கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி உள்ளத்திலும் நிரந்தர இடம் பிடித்து மக்கள் பணியாற்றி வருகிற சேவகர் மரியாதைக்குரிய ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் அந்த நூலை பெற்றிருப்பதே அமுதகுமார் அவருடைய அந்த மருத்துவ புத்தகத்துடைய வலிமையை, சக்தியை, பிரபலத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் தமிழ் உலகமும் மருத்துவ உலகமும் படித்து பயன்பெற வேண்டிய அரிய புத்தகம் நல்ல உணவு நலமான வாழ்வு, அதை வெளியிட்டிருக்கிறேன். இந்த எளியவன் அந்த நூலை வெளியிட்டிருப்பது என்பது அவருடைய ஆற்றலுக்கு, அறிவுக்கு, திறமைக்கு நற்சான்று பத்திரமாக கருதி பெரும் வாய்ப்பை, பெரும் பேரை எனக்கு வழங்கிய நூலாசிரியர் அமுதகுமார் அவர்களுக்கும், எனது இல்லத்திலே வந்து பெற்றுக்கொண்டு இந்த நூலுக்கும் எனக்கும் பெருமை சேர்த்த மாமனிதர் பத்மபூஷன் ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய கலைமாமணி மருத்துவர் மரியாதைக்குரிய அமுதகுமார் அவர்கள் எழுதிய நல்ல உணவு நல்லவான வாழ்வு என்ற நூலின் முதல் பிரதியை நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் பெற்றுக்கொண்டது நூலுக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். இரண்டாவது வெளியீட்டு நூலை ஏஎம்எஸ் கல்வி நிறுவனங்களின் தலைவர் முகமது சாலிக் அவர்கள், இஸ்லாம் சமுதாயம் நமது தமிழகத்திற்கு தந்த நன்கொடையாக நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய முகமது சாலிக் அவர்கள் இரண்டாவது நூலை பெற்றிருப்பது மரியாதைக்குரிய அமுதகுமார் அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்பும் பாசத்தையும் வெளிப்படுத்தும் வண்ணம் அந்த நூலை பெற்றிருக்கிறார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் இணைந்த இணைப்பு தான் நூல் வெளியீட்டு விழா செய்தி. இதுக்கு அப்படி ரெடி பண்ணிக்கலாம்.